ஆத்ம வணக்கம் வித்தை தன்னை அறிந்து இன்பமுறை ஒப்பற்ற ஒரே வழி வித்தையை கண்டுபிடித்து மக்களுக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்து வைத்தவர் ஆச்சாரிகளுக்கெல்லாம் ஆச்சாரியரான சுவாமி சிவானந்த பரமம்சர் ஆவார் அவருடைய பிறப்பிடம் வடமலபார் ஆகும் சித்த வித்தை என்பது புதிதானது ஒன்றுமல்ல இந்த புண்ணிய தாய் திருநாட்டின் காடுகளிலும் மலைகளிலும் நம் முன்னோர்கள் தவம் செய்து வந்த காலத்தில் இந்த வித்தையை தான் பயிற்சி செய்து வந்தனர் என்பதை சுவாமிகள் அறிவித்து கூறியுள்ளார் அப்பண்டைய கால ரிஷிகளும் முனிவர்களும் மறைந்த பின் இந்த வித்தை படிப்படியாக மறைந்து போய்விட்டனர் அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் தவறாக பயிற்சி செய்யப்பட்டு வந்திருக்கலாம் தன்னை உணர்தல் கைவல்லியம் நீர்விகழ்ப சமாதி அல்லது மோட்சம் அடைவதற்குரிய மிக சுலபமானதும் தெளிவானதுமான இந்த ஞான வழியை கண்டுபிடித்தவர் புனித ஞானாசிரியர் சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமம்சர் ஆவார் இன்று கூட ரிஷிகளும் முனிவர்களும் ஏனைய சாதுக்களும் சபம் செய்து வருகின்ற காடுகள் மலைகள் முதலியவற்றின் வழியாக இந்தியா முழுவதும் கன்னியாகுமரி வதல் முதல் ஆப்கானிஸ்தானம் வரை நீண்ட பயணம் செய்திருக்க செய்திருந்தார் நமது தத்துவ நூலில் விவரித்திருப்பவை அனைத்தையும் கடும் தவத்தால் சொந்த அனுபவம் அடைய பெற்றவர் முதுமொழி ஒன்று சொல்வது போன்று ஆன்மீக நெறியில் நாம் எவ்வாறு எந்த அளவிற்கு முன்னேறி செல்கிறோமோ அந்த அளவிற்கு சுயநலம் இல்லாமல் இருப்போம் நமது வைராக்கியம் சாதனையா பேரின பேரின்பத்தை அனுபவித்ததோடு இல்லாமல் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற வாக்கிற்கிணங்க உலகத்தோரையும் பயன்பெற செய்து முன்னேற்றுவதற்கு சுவாமிகள் பெரிதும் விரும்பினார் மாபெரும் பிரபுவான தட்சிணாமூர்த்தி நம்முள் குடிக்கொண்டிருக்கும் இடத்தையும் அவரது திவ்ய தரிசனமும் பெறுவதற்குரிய சுலபமான வழியையும் அவர் தமது போதனைகள் மூலம் மக்களுக்கு காண்பித்து வழிகாட்டியுள்ளார் தமது ஞான வழியை கடைபிடிக்க ஆண் பெண் ஜாதி மதம் போன்ற பாகுபாடுகள் யாதொன்றும் தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் உலகோருக்கு தமது போதனைகளின் பயன் கிடைக்கும்படி செய்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சித்த வேதம் என்னும் நூலை அவர் இயற்றியுள்ளார் அந்நூலை பிரபஞ்சத்தின் ஐந்தாம் வேதம் எனவும் குறிப்பிட்டுள்ளார் திருச்சிற்றம்பலம்